மிகப்பெரிய துயரம். இந்த துயரத்திலிருந்து நாங்க மீண்டு எழறதுக்கு ரொம்ப காலம் ஆகும். ஏன்னா கரூருங்கிறது ஒரு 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 நெருக்கமான நகரம், எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஊரு. இங்க ஒரு இவ்வளவு பெரிய துயரம் நிகழ்ந்திருக்கிறதுங்கிறது எங்களுக்கு அதை ஏத்துக்கிறதுக்கே நிறைய நாள் ஆகும். எல்லாரும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இறந்து போனவர்களுடைய குடும்பங்களை சேர்ந்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு விளிம்பு நிலையை சேர்ந்த ஒரு ஏழை எளிய மக்களா இருக்காங்க. அது இன்னும் துயரத்தை நமக்கு அதிகப்படுத்துது. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல முதலமைச்சர் உட்பட மாவட்ட நிர்வாகம், இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற நானும், முன்னாள் அமைச்சர் எல்லாம் நாங்க கடுமையா இங்க மக்களுக்கு சப்போர்ட்டா இருக்கோம். பக்கத்து மாவட்ட நிர்வாகங்கள், உயர் அதிகாரிகள் எல்லாரும் இங்க இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க. இது வந்து தொடர்ச்சியா வந்து முதலமைச்சர் நேற்று நள்ளிரவுல வந்துட்டு காலையில அஞ்சு மணிக்கு தான் போறாங்க. துணை முதலமைச்சர் வந்திருக்காங்க, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க அவங்களுடைய ஆறுதலையும் அனுதாபங்களையும் எங்களுக்கு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கார்கே அவர்களும் எதிர் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எனக்கு தொலைபேசியில அழைச்சாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியே அவங்களால முடிஞ்ச உதவியை செய்யணும்னு நான் கேட்டிருந்தேன். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர்கள் தலைவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி அளிக்கப்படும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இன்னைக்கு மட்டும் இல்லாம தொடர்ந்து அவங்க எல்லாரும் மீள வரைக்கும் நான் அவங்க எல்லாத்தோடையும் நாங்க நிற்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த அதுல கூடவே இருந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கு.